அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. மாடி படிக்கட்டுக்கு கீழே செப்டிக் டேங்க் வந்து வரலாமா வரக்கூடாதா? நான் வரிசையாக தொடர்ச்சியாக அந்த செப்டிக் டேங்கை பற்றி ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டிருந்தேன். அதை தொடர்ச்சியாக இன்னும் சில சந்தேகங்களுக்கு நம்ம வந்து பதில் கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடி படிக்கட்டு வந்து பொதுவாகவே அதுக்கு அமைக்கிறது வந்து எப்படிதான் அமைச்சாலும் அதுக்கு கீழே செப்டிக் டேங்க் வருது சார், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால நான் இந்த பதிவை கொடுக்குறேன். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டிக் டேங்க் அப்படின்னாலே நார்த் வெஸ்ட் நார்த்து தான், வடமேற்கு வடக்கு தான் நம்ம அமைப்போம். அந்த வடமேற்கு வடக்கில் அமைப்போம். அப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, அப்போ வடக்கு பார்த்த மனை தான் மேக்சிமமாக வந்து இந்த படிக்கட்டு ஸ்டேர் கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வடமேற்கு வடக்கில் அமைப்பாங்க. என்னுடைய வீடியோ இப்போ நான் ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா வடமேற்கு வடக்கில் நிச்சயமாக படிக்கட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ அதாவது அந்த இடத்தை பொறுத்து சில இடங்களில் நம்ம மாறுபட்ட கோணங்களில் சிந்தித்து பார்க்கும்போது வடமேற்கு வடக்கில் படிக்கட்டு கொடுக்குறாங்கன்னு வைங்க. இப்போ இன்கேஸ் நானே சில இடங்கள்ல அக்செப்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த படிக்கட்டு கொடுக்கும்போது அந்த படிக்கட்டுக்கு கீழே செப்டிக் டேங்க் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போது அப்போ படிக்கட்டை வந்து நம்ம வந்து இப்போ வடக்கில் அமைக்கும்போது வடக்கு மதர்வால் தாண்டி படிக்கட்டு ஒரு ஆறு அடி, அதுக்கப்புறம் வந்து நம்ம வடக்கு காலி இடம் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மூணு அடி ஐந்து அடி ப காலி இடம் விடுறது வழக்கம். அப்போ படிக்க காம்பவுண்டையும் ஒட்டக்கூடாது. செப்டிக் டேங்க் வந்து காம்பவுண்டு செப்டிக் டேங்க்கும் காம்பவுண்டை ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ படிக்க ஒரு ஆறு அடி, அதுக்கப்புறம் காம்போ செப்டிக் டேங்கு, அதுக்கப்புறம் காம்பவுண்டு வால்னா நிறைய இடம் வேணுங்க சார். அப்போ குறுகிய இடத்துல நம்ம எப்படி பண்ணுறது? இப்போ உதாரணத்துக்கு படி ஸ்டேர் கேஸ்க்கு அடுத்தால ஒரு ரெண்டு அடி மூணு அடி கேப் விட்றோம். அப்போ செப்டிக் டேங்கை எங்கே சார் அமைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது வந்து நீங்கள் படிக்கட்டுக்கு கீழே அமைக்கிறது தவறு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வடமேற்கு வடக்கில் வந்து ஸ்டேர் கேஸ் கேன்டிலிவர் மெத்தடில் வடமேற்கு வடக்கில் படிக்கட்டு அமைக்கிறீங்கன்னு வைங்க, வேற எங்கே பார்த்த மனையாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வராது. இந்த படிக்கட்டுக்கு இந்த வடக்கு பார்த்த மனையில் மட்டும் இந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் படிக்கட்டுக்கு கீழே நிறைய இடங்கள்ல வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நான் அந்த தகவலை தெரியப்படுத்துகிறேன். அப்போ நீங்கள் வந்து வடக்கு பார்த்த மனையில் வடமேற்கு வடக்கில் படிக்கட்டு அமைக்கும்போது அந்த படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தரையை தொடாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும்.
தரையை டச் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஃப்ளோர்லேருந்து அது டச் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து அந்த படிக்கட்டை வந்து அமைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு படிக்கட்டு வந்து எப்போதுமே ஏறுற இடம் பார்த்தீங்கன்னா கீழே தான் சப்போர்ட் ஆகிருக்கும். அதை கீழே சப்போர்ட் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து அந்த படிக்கட்டை அமைச்சிங்க அப்படின்னா அதுக்கு கீழே செப்டிக் டேங்க் இருக்கிறது வந்து தவறு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து செப்டிக் டேங்க் வந்து போட்டு அதை கீழே கொண்டு வந்து உட்கார வச்சா அது வந்து ஒரு சின்ன ஒரு மாறுதலான ஒரு விஷயம். அப்போ அந்த வீட்டோட அந்த படிக்கட்டு வந்து அந்த செப்டிக் டேங்கோட இணையிறது மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உண்டு பண்ணுறது. அதை வச்சு பாத்ரூம் டாய்லெட் எப்படி அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதே போல் அந்த செப்டிக் டேங்க் அந்த படிக்கட்டும் வந்து அந்த இடத்துல தான் நிற்கணும், தனியாக தான் இருக்கணும். அதனால தான் கீழே வந்து டச் பண்ணாமல் முடிந்தவரை அமையுங்க. சரி, இப்போ நாங்கள் ஏற்கனவே இன்கேஸ் அமைச்சவங்க என்ன பண்ணது, செப்டிக் டேங்க் மேலே தான் என்னுடைய படிக்கட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்னா முடிந்த அளவு உடைத்து சரி பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படி விட்டுருங்க. அது தவறாக இருந்தாலும் சரி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதற்கு இடையில ஒரு பில்லர் கொடுக்குறதோ அந்த படிக்கட்டுக்கு இடையில ஒரு பில்லர் தாங்கிறதுக்காக கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்லாம் வேண்டாம். ஆனால் படிக்கட்டு அந்த செப்டிக் டேங்கை வந்து முறையாக சரியாக அமைச்சோம்னா அந்த பில்லர் டைப்பு இல்லாமல் நம்ம வந்து அதை கேன்டிலிவர் மெத்தடில் சரியான முறையில் தரையை ஒட்டாமல் அந்த படிக்கட்டு அமைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. படிக்கட்டு வந்து கரெக்டாக நீங்கள் அந்த வடக்கு பார்த்த மனையில் அமைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஸ்டேர் வந்து முடிந்த வரை அது செப்டிக் டேங்கை டச் பண்ணாமல் தான் வரும். சில பேர் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னா செப்டிக் டேங்கை பெருசாக அமைப்பாங்க, அப்போ அந்த படிக்கட்டு வந்து அதில் வந்து உட்காரும். அந்த சூழ்நிலைக்கு நம்ம தான் காரணம். அப்போ அந்த தவறுகளை இப்போ செப்டிக் டேங்க் இருக்குன்னா அதை கொஞ்சம் குறுகலான முறையில் அதை அமைத்து அந்த படிக்கட்டை வந்து நம்ம சரி பண்ணலாம். இது ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ், அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயம். நேரில் போய் பார்த்தா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து கேதர் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய அனுபவம் நிறைய அனுபவங்களும் சரி, நான் பார்த்த வீடுகளும் சரி, முடிஞ்சால் சரி பண்ணுவேன். சின்ன சின்ன விஷயங்களை முடிஞ்சால் பண்ணுவேன். இல்லைன்னா அப்படி நகர்ந்து செல்வதற்கு என்ன வழியோ அதை கடந்து செல்வதற்கும் நம்ம அடுத்த கட்டம் முன்னேறுவதற்கும் என்ன பண்ணணும், எங்கே போகணும், எதை பண்ணால் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். இதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான நோக்கம். ஒரு நான் என்னுடைய வாஸ்து பாயிண்ட்லாம் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தகவல்கள் எல்லாமே வந்து என்னுடைய ஆலோசனை எல்லாமே ஒரு வித்தியாசமான முறையில் தான் இருக்கும். அது என்னை அழைத்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் செப்டிக் டேங்க்கு கீழே நீங்கள் படிக்கட்டு வந்து செப்டிக் டேங்கில் டச் பண்ணால் தப்பு தான். அப்போ ஆல்ட்ரேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று படிக்கட்டு பண்ணணும், இல்லைன்னா செப்டிக் டேங்க் ரெண்டு விஷயத்தில் வேறு எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. இடமும் இருக்கணும். இப்போ செப்டிக் டேங்க்கு அடுத்தால காம்பவுண்டு சுவருக்கு இடம் இருக்கணும். அதே போல் காம்போ படிக்கட்டு வந்து இப்போ வந்து நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா இதே போல் அமைத்து அதை வந்து திருத்தி கொண்டு மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.